ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம அழகான சுற்றுலா சேனல்ல எங்க வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா தாமல் கிராமத்துக்கு தான் வந்திருக்கோம். இங்க இருக்கிற கிராமத்துல வராகீஸ்வரர் திருக்கோவில் அமைஞ்சிருக்கு. இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஆற்காடுக்கு போகிற ரூட்டில் காஞ்சிபுரத்துலேருந்து சுமார் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தாமல் கிராமம் அமைஞ்சிருக்கு. இந்த கிராமத்தில் வராகீஸ்வரர் அமைஞ்சிருக்காரு. வாங்க கோவிலுக்குள்ளே போய் வராகீஸ்வரர் தரிசனம் பண்ணலாம். இங்கே இருக்கிற வராகீஸ்வரருடைய வரலாறையும் இந்த கோவிலோட சிறப்பையும் நான் வந்து வீடியோக்குள்ளே சொல்கிறேன். வாங்க போகலாம் வீடியோக்குள்ளே. இந்த கோவிலோட ராஜகோபுரம், ராஜகோபுரத்துக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோவிலோட குளம் அமைஞ்சிருக்கு.
இங்கே இருக்கிற ராஜகோபுரம் பார்த்தீங்கன்னா ஏழு அடுக்கு கொண்டு மிக உயரமாகவும் அழகாகவும் அமைந்துள்ளது. இந்த கோபுரத்தில் பார்த்தீங்கன்னா அழகழகான சுவாமிகளோட சுதை சிற்பங்கள் அமைச்சிருக்காங்க. பழமையான எல்லா கோவிலை போலவே இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரே கல்லால் வாசல் செதுக்கப்பட்டு அதில் பார்த்தீங்கன்னா கொடி பாவையோட குடைப்பு சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. கோபுரத்துக்குள்ளே நுழைஞ்ச உடனே இங்கே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா பலிபீடமும் நந்தியும் அமைச்சிருக்காங்க மூலவர் சன்னதிக்கு முன்னாடி.
மூலவர் சன்னதிக்கு வெளி சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா வலது பக்கம் பார்த்தீங்கன்னா முதன்மை கடவுளான விநாயகர் பெருமாள் அமர்ந்திருக்காரு. இடது பக்கத்தில் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமாளுடைய வாகனமான மயிலும் முருகப்பெருமாள் வள்ளி தேவயானையுடன் அமர்ந்திருக்காரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பைரவர் சன்னதி அமைஞ்சிருக்கு. வராகீஸ்வரர் மூலவர் சன்னதிக்கு இடது பக்கமாக கௌரி அம்பாள் சன்னதி அமைஞ்சிருக்கு. அம்பாளுக்கு எப்பவுமே சிம்ம வாகனத்தை தான் அமைச்சிருப்பாங்க. இங்கே ஒரு வித்தியாசமாக யானை வாகனத்தை அமைச்சிருக்காங்க. மூலவர் சன்னதிக்கு என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அழகான ஒரு கல் மண்டபம் அமைஞ்சிருக்கு. அதிகமான இந்த கல் தூண்களில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தூண்கள்லையும் அழகழகான சுவாமியோட குடைப்பு சிற்பத்தை அமைச்சிருக்காங்க. அவ்வளோ அற்புதமாக அமைஞ்சிருக்கு. இங்கே இருக்கிற வராகீஸ்வரர் கோவில் ஏழாம் நூற்றாண்டிலே பல்லவ மன்னனான மூன்றாம் நந்திவர்மனால கட்டப்பட்டது இந்த கோவில். அதுக்கு அடுத்தது சோழர்களாலும் விஜயநகர மன்னர்களாலும் இந்த கோவிலுக்கு திருப்பணிகள் செய்யப்பட்டிருக்கு. மூன்று மன்னர்களுடைய கட்டிட கலைகளை இந்த கோவில்ல நம்ம பார்க்கலாம். இங்கே இருக்கிற வராகீஸ்வரர் கோவிலோட சிறப்புகள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காஞ்சிபுரம் சுற்றி மகாவிஷ்ணு பத்து அவதாரங்களில் சிவனை வழிபட்ட கோவில்களில் இங்கே இருக்கிற வராகீஸ்வரர் கோவிலும் ஒன்று. இங்கே இருக்கிற சிவபெருமாளுக்கு வராகீஸ்வரர்னு பேர் ஏன் அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, விஷ்ணு பகவான் வராக ரூபத்தில் இங்கே இருக்கிற சிவபெருமாளுக்கு பூஜை பண்ணதால இங்கே இருக்கிற சிவபெருமாளுக்கு வராகீஸ்வரர்னு பேர் அமைஞ்சிருக்கு. காஞ்சிபுரத்திலையும் சிறப்பு வாழ்ந்த வரலாற்று மிக்க பழமையான கச்சபேஸ்வரர் சிவன் கோவில் அமைஞ்சிருக்கு. அங்கேயும் பார்த்தீங்கன்னா விஷ்ணு பகவான் கச்சப வடிவில் சிவபெருமாளுக்கு பூஜித்ததா அந்த கோவில் அமைஞ்சிருக்கும். காஞ்சிபுரம் கச்சபேஸ்வரர் கோவிலோட வீடியோவும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். உங்களுக்கு பார்க்கணுன்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுக்குறேன், போய் பாருங்கள். அவ்வளோ அற்புதமான பழமையான கோவில். மூலவர் சன்னதிக்குள்ள சிவபெருமாள் வராகீஸ்வரராக அற்புதமாக அமைஞ்சிருந்தார். அற்புதமான காட்சி. மூலவர் சன்னதிக்கு என்ட்ரன்ஸ்லே வெளி சுற்று பிரகாரத்தில் ஒரு பெரிய கல் மண்டபம் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி மூலவர் சன்னதிக்கு உள் பிரகாரத்துலேயும் ஒரு அழகான ஒரு மண்டபம் அமைஞ்சிருக்கு. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அதிகமான கல் தூண்கள், அதே போலவே ஒவ்வொரு தூண்கள்லையும் அழகான புடைப்பு சிற்பங்களை அமைச்சிருக்காங்க.
வராகீஸ்வரர் மூலவர் சன்னதிக்கு உள் சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன், லிங்கோத்பவர், பிரம்மா, அறுபத்தி மூணு நாயன்மார்கள் சிலையும் அமைச்சிருக்காங்க. மூலவர் சன்னதிக்கு உள் சுற்று பிரகாரத்தில் பார்த்தீங்கன்னா அழகான கல் தூண்கள் கொண்டு அமைஞ்சிருக்கு. அவ்வளோ அற்புதமாக இருந்தது கோவிலே பார்க்கறதுக்கு. மூலவர் சன்னதிக்கு உள்ளே இருந்தே வெளியில இருக்கிற கோபுரம் தெரியுறது போல அழகாக அமைக்கப்பட்டிருக்கு. இங்கே இருக்கிற வராகீஸ்வரர் கோவிலில் ராகு கேது தோஷங்கள் நீங்க ஐந்து ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் ஐந்து விளக்குகள் தொடர்ச்சியாக ஏற்றி வந்தால் தோஷங்கள் நீங்கிறதா இங்கே வர பக்தர்கள் வழிபடுறாங்க. நாம் கருவறைக்குள்ளே இருக்கிற வராகீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டு கோவிலுக்கு வெளியே வந்துட்டோம். இப்போ நம்ம பார்க்குறது கோவிலுக்கு வெளி சுற்று பிரகாரம். இங்கே பார்த்தீங்கன்னா கோவிலை சுற்றியும் மரம் செடின்னு சொல்லி இயற்கையாக அமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கே இருக்கிற வராகீஸ்வரர் அமர்ந்த சிறப்பான வரலாறை இப்ப நம்ம பார்க்கலாம். இரண்யனோட தம்பியான இரண்யாக்ஷனன் ஒரு முறை பூமாதேவிய கடத்தி கடலுக்குள்ள ஒளிச்சு வச்சிடறான். இரண்யாக்ஷனன் அவனுடைய ஆணவத்தால செஞ்ச இந்த தவறால உலகமே தண்ணிக்குள்ள போய் செயல்படுறத நின்னுடுது. அதனால உலகத்தில் வாழும் அனைத்து ஜீவராசிகளும் துன்பம் படுது. இதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியாம தேவர்கள் எல்லாம் விஷ்ணு பகவான் கிட்ட போய் முறையிடுறாங்க. நீங்க தான் இரண்யாக்ஷனன் கிட்ட இருந்து இந்த உலகத்தை காப்பாத்தணும்னு சொல்லி முறையிடுறாங்க. இதை கேட்டதும் கோபமடைந்த விஷ்ணு பகவான் வராக ரூபம் எடுத்து இரண்யாக்ஷனனை கிட்ட போரிட்டு அவனை வதம் செஞ்சு தண்ணிக்குள்ள இருக்கிற பூமாதேவி அம்மனை மீட்டுட்டு வராரு. விஷ்ணு பகவான் வராக ரூபம் எடுத்து அவருடைய தந்தத்தாலேயே இரண்யாக்ஷனனை வதம் செஞ்சதால அவருடைய தந்தத்துல ரத்தம் பட்டுருது. அதனால விஷ்ணு பகவான் தன்னிலைய மறந்து ரொம்ப ஆக்ரோஷத்தோடும் கோவத்தோடமும் இந்த உலகத்தை சுத்தி வராரு. இதை கண்ட தேவர்கள் எல்லாம் அச்சமடைந்து வராக ரூபம் எடுத்த விஷ்ணு பகவான் கிட்ட வேண்டி கேட்டுக்கிறாங்க. நீங்க சுயநிலைய திரும்பும் பெற்று சாந்தமடைஞ்சு வைகுண்டத்துக்கு போகணும்னு சொல்லி வேண்டி கேட்டுக்கிறாங்க. தேவர்கள் வேண்டி கேட்டும் அவருடைய நிலையை அவரால் அடைய முடியல. தேவர்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம சிவபெருமாள் கிட்ட போய் முறையிடுறாங்க. சிவபெருமாள் பார்த்தீங்கன்னா ஒரு வேடன் ரூபத்துல வந்து வராக ரூபம் எடுத்த விஷ்ணு பகவான் கிட்ட போரிடுறாரு. போர் முடிவுல பார்த்தீங்கன்னா சிவபெருமாள் வராகத்தோடைய கொம்பை உடைச்சி அவருடைய கழுத்துல மாலையா அணிஞ்சிக்கிறாரு. வராக அவதாரம் எடுத்த விஷ்ணு பகவான் தன்னிலைய அறிஞ்சி சாந்தமடைஞ்சி தன்னுடைய நிலையை அறிய வச்ச சிவபெருமானுக்கு விஷ்ணு பகவான் வராக ரூபத்திலேயே பூஜிக்கிறாரு. அதனால தான் இங்கே இருக்கிற சிவபெருமானுக்கு வராகீஸ்வரர்னு பேரு அமைஞ்சிருக்கு.
வராகீஸ்வரரை தரிசனம் பண்ணிட்டோம். இப்போ அடுத்தது வந்து நரசிம்மேஸ்வரர் கோவில் அங்கே இருக்குது, அதை பார்க்கலாம். வாங்க போகலாம். வராகீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்தது நம்ம வந்து என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நரசிம்மேஸ்வரர் இருக்கார், அவரையும் தரிசனம் பண்ணலாம்.
இங்கே இருக்கிற சிவபெருமாளுக்கு நரசிம்ம அவதாரத்தில் விஷ்ணு பகவான் பூஜித்ததா வரலாறு சொல்லப்படுது. அதனால தான் இங்கே இருக்கிற சிவபெருமாளுக்கு நரசிம்மேஸ்வரர்னு பேரு அமைஞ்சிருக்கு. மூலவர் சன்னதிக்கு எதிர்த்தாப்புல பலிபீடமும் நந்தியும் அமைச்சிருக்காங்க. இங்க இருக்கிற நந்தி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய நந்தியா ரொம்ப அழகான வடிவில் அமைச்சிருக்காங்க. நாம இப்ப பார்க்கறதா மூலவர் நரசிம்மேஸ்வரர்.
இங்கே பார்த்தீங்கன்னா தாயார் மரகதவல்லி.
கோவிலோட வெளி பிரகாரத்தில் நால்வருடைய சிற்பத்தை அமைச்சிருக்காங்க.
நரசிங்கேஸ்வரருடைய மூலவர் விமானம். இந்த சைடில் வந்து பிள்ளையார்.
ஸ்ரீ சண்முக பெருமாள் வள்ளி தேவயானுடன் அமர்ந்திருக்காரு.
இன்னைக்கு நம்ம வீடியோவில் அற்புதமான தரிசனம், சிவபெருமானுடைய தரிசனம். ஃபர்ஸ்ட்ல நம்ம பார்த்தது வந்து வராகீஸ்வரர் தரிசனம் பண்ணிட்டோம். அடுத்தது அந்த கோவிலுக்கு கொஞ்சம் முன்னாடியே நம்ம என்ட்ரன்ஸ்ல நுழையும்போதே ஃபர்ஸ்ட்லேயே இந்த கோவில் தான் இருக்கு. இந்த கோவிலில் இருக்கிற சிவபெருமாள் நரசிங்கேஸ்வரர், ரெண்டு ஈஸ்வர பெருமாளையும் நம்ம தரிசனம் பண்ணோம். அற்புதமான தரிசனம், அற்புதமான கோவில், ரொம்ப பழமையான கோவிலும் கூட இது. அவ்வளோ அற்புதமான சக்தி வாய்ந்த கோவில். இதோட வரலாறை நான் வீடியோக்குள்ளே சொல்லியிருப்பேன், எல்லாரும் பார்த்துருப்பீங்க வீடியோவை. ரொம்ப அற்புதமான ஒரு வரலாற்று மிக்க கோவில் இது. இந்த சைடில் கண்டிப்பாக நீங்கள் காஞ்சிபுரத்துலேருந்து வேலூருக்கு வந்தாலும் சரி, இல்லை ஆற்காடுக்கு வந்தாலும் சரி, காஞ்சிபுரத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. தாமல் என்ற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. ரொம்ப இயற்கை சூழ்ந்துள்ள அற்புதமான கோவில், சிவபெருமானுடைய அற்புதமான தரிசனம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் காஞ்சிபுரத்துலேருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள தாமல் கிராமத்தில் அமைந்துள்ள வராகீஸ்வரர், நரசிங்கேஸ்வரர் தரிசனம் பண்ணோம். ரொம்ப அற்புதமான தரிசனம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எங்கள் வீடியோ கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். எல்லாருக்குமே பாய்.